Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara Jaya Jaya Sankara Hara Hara Sankara பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவத்தில் மகாபெரிவாளும் தேனம்பாக்கமும் அதை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேனம்பாக்கத்தினுடைய பெருமைகளை பற்றி mahaperiyava சொல்லியிருக்கார். எந்த அளவுக்கு அந்த இடத்துல இருந்து அந்த கோவிலை சரி பண்ணினார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு நீங்கள் தேனம்பாக்கம் போனீங்க அப்படின்னா அந்த இடம் அவ்வளவு ஏகாந்தமாக இருக்கு. இன்னைக்கு பெரியவையா அந்த காலம் இன்னைக்கே ஏகாந்தமா இருக்கு அந்த இடம் அப்படின்னா அப்ப எப்படி இருக்கும்? பல வருடங்களுக்கு முன்னாடி அந்த தேனம்பாக்கம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Periyava ஸ்நானம் பண்ண கிணறு, இந்த Periyava உட்கார்ந்த இடம், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்கொயர் இருக்கும். அங்கேருந்து இந்த பிள்ளையார Periyava அங்கே கர்ப்பவாசம் இருந்த காலத்துல, இந்த கர்ப்பவாசம் மாதிரி சொல்ற பார்த்தீங்கன்னா 10 மாசம் இருந்த காலத்துல அது வழியாக தான் அந்த பிள்ளையாரை பார்த்து தரிசனம் பண்ணுவாராம். நிறைய தேனம்பாக்கத்தை பத்தி அங்க இருக்கிற குளம் ரொம்ப அற்புதமா இருக்கும். அங்க இருக்கிற வேத பாடசாலை Periyava பாருங்க, பெரியவாளுக்கு மூச்சுன்னா வேதம். இந்த வேத பாடசாலை இன்னைக்கும் அங்க ரொம்ப பிரமாதமா இயங்கிட்டு வருது. ரொம்ப நன்னா அந்த இடத்த மெயின்டைன் பண்ற, ரொம்ப நன்னா பராமரிக்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, உள்ள நுழைஞ்சாலே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னைக்கு நல்லா வருது அந்த இடத்துல. அந்த இடத்துலதான் நம்ம பண்டிட் சித்தார் மேதையை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பண்டிட் ரவிசங்கர் சொன்னோம் இல்லையா, அவர் வந்து காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள் தரிசனம் முடிச்சுட்டு இங்க வந்திருக்கார். Periyava அப்ப ஏதோ ஓய்வுலையோ யாரோ வந்திருக்கா. Periyava பிஸியா இருக்கா, இவ உட்காந்துட்டு இருக்கா, இப்போ ஃபேமிலியெல்லாம் உட்காந்துருக்கா.
எல்லாம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் ஆன பிறகு Periyava வந்திருக்கார். சித்தார் இசைக்கலைஞர் Periyava வை தரிசனம் பண்றார், Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்றார். Periyava கிட்ட சேவா லாபம்னு விசாரிக்கிறார். முடிஞ்சோன்னு அவர் கேட்கிறார், நான் உங்களுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம் சித்தார் வாசிக்கலாமான்னு கேட்கிறேன். எவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்கும். சிவபெருமானுக்கு முன்னாடி வீணை வாசிச்சவன் ராவணன். மகாபெரியவாளுக்கு முன்னாடி எந்த வாத்திய கலைஞராகட்டும் எந்த பாடகராகட்டும் Periyava ளுக்கு முன்னாடி பாடுறதையோ வாத்தியம் வாசிப்பதையோ ஒரு பெரிய பேராக நினைக்கக்கூடியவர்கள். பாலக்காடு மணியர் ஒரு தடவை மகாபெரியவாளை காஞ்சிபுரம் பக்கத்துல ஏதோ ஒரு கிராமத்துல பார்க்க போனபோது உன்னோட தனினா தனியாவர்த்தனம் கேட்டு ரொம்ப நாளா இருந்தே, நீ நாளை கத்தால தனியாவர்த்தனம் வாசி அப்படின்னு Periyava சொல்லியிருக்க. மகாராஜபுரம் சந்தானம் சத்தாராவுக்கு போனபோது ஒரு நாள் விடிங்காலத்தில் 3-3:30 மணிக்கு பக்கத்துல சத்தாரம் தங்கியிருக்கிறாரு. இப்போ சமீபத்தில் அந்த நிகழ்ச்சியை பத்தி நான் சொன்ன உங்கள்கிட்ட. அவரை கூப்பிட்டு காலங்கார்த்தால பாட சொல்றார். அரியக்குடி ராமானுஜ ஐயங்கார் இளையாத்தகுடி Periyava கேம்ப்ல இருந்தபோது அவர் பக்கத்துல இருக்கார், அரியக்குடி இங்கே தான் இருக்காருன்னு சொன்னா அப்படியே அவரை வர சொல்லுங்க, சுப்பிரமணியம் பாட்டு அவரை பாட சொல்லி Periyava கேட்டிருக்கார். நிறைய அது போல நிறைய நிகழ்வுகள் உண்டு. அவரு இது முக்கியமானது விட்டுனே, இந்த திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை மாயவரத்துல சென்னையிலேருந்து கச்சேரி முடிச்சுட்டு கார்ல போயிட்டு இருக்கார். படகு மாதிரி கார், அவரோட காரு. இந்த மணிக்கூண்டு கிட்ட காளியக்குடி ஹோட்டல்லாம் சொல்லுவோம், பழைய காளியாக்குடி ஹோட்டல், அது பக்கத்துல மணிக்கூண்டு இருக்கு. இந்த மணிக்கூண்டை கிராஸ் பண்றப்ப எல்லாம் தெருவுல ஜனங்கள் நடமாட்டம் நிறைய இருக்கு. எல்லாம் பஞ்சகஜம் கட்டிட்டு மனுஷார் கட்டிட்டு எல்லாம் மாமா மாமிகள்லாம் போறதை பார்த்துட்டு என்ன விசேஷம்னு கேட்டு Periyava பக்கத்துல பட்டின பிரவேசம் போயிட்டு இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்படியேன்னு இறங்கி துண்டு எடுத்து இடுப்புல கட்டிட்டு வெளியில கார்ல இருந்து இறங்கி நாதஸ்வரத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிப்பார். எங்கோ இருக்கிற Periyava ராஜரத்னம் வாசிப்பு மாதிரி இருக்குன்னு Periyava இங்கே வந்துருவார், Periyava ளே வந்துருவார். பாருங்க, வாத்திய கலைஞர்கள் அத்தனை பேருக்கும் Periyava ளை ரொம்ப பிடிக்கும். Periyava ளை இதெல்லாம் அந்த அளவுக்கு விரும்பி கேட்பார் இதெல்லாம். அது போல இந்த சித்தார் மேதைய வாசிக்க சொல்ற, ஒரு அரை மணி நேரம் வாசிக்கிறார். ஒரு ஆனந்தமான வாசிப்பு முடிஞ்ச உடனே Periyava அவரை அனுகிரகம் பண்றார். பண்ணிட்டு சொல்ற, நீ எத்தனையோ பல பேருக்கு முன்னாடி வாத்தியம் வாசிக்கிறவன் இன்னைக்கு நீ ஒருத்தனுக்காக வாசிச்சிருக்க அப்படின்னு சொல்லுகிற போது அவர் சொல்லுவார், எனக்கு இதுதான் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவார். என்ன காரணம் அப்படின்னா, mahaperiyava ஒருத்தருக்காக வாசிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. எந்த காலத்திலுமே சங்கீதம் அப்படிங்கிறது கேட்கிறவா ஒருத்தரா இருந்தாலும் பரவாயில்ல, 10 பேரா இருந்தாலும் பரவாயில்ல, 100 பேரா இருந்தாலும் பரவாயில்ல, அது ஆத்மார்த்தமா அவளை போய் சேரணும். ஆத்மார்த்தம் இருக்கணும், ரசிக்கணும். ஒரு 100 பேர் வந்துட்டு அதுல ஒரு 10 பேர் ஒரு செல்போன் நோண்டிட்டு இருக்கான்னு வச்சுக்கோங்க, கச்சேரி நடக்கிறப்ப இந்த வாத்திய கலைஞருக்கு எப்படி இருக்கும்? ஒருத்தர் ரொம்ப ரிலாக்ஸா சாஞ்சி உட்காந்துருக்கார், ஒரு மாதிரி வீட்டுல உட்காந்துருக்காரு, உட்காந்து எப்படி இருக்கும் இல்லையா? கேட்கறது யாருன்னு ஒண்ணு இருக்கு. mahaperiyava கேட்கிற ஒரு பரபிரம்ம ஸ்வரூபம் அந்த கச்சேரியை கேட்கிறது, சித்தார் மேதையோட கச்சேரியை கேட்கிறது அப்படின்னா இதை விட என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? கச்சேரியில ரெண்டு வகை உண்டு, ரெண்டு வகை உண்டு. அந்த ரெண்டு வகை கச்சேரியில ஒண்ணு லௌகீகம், அதுக்காக பண்ற கச்சேரின்னு ஒண்ணு உண்டு. ஆத்மார்த்தம், அதுக்காக பண்ற கச்சேரின்னு ஒண்ணு உண்டு. ரெண்டு விதமான கச்சேரி. மகாபெரிவாளுக்காக கச்சேரி வாசிக்கிறது எல்லாமே ஆத்மார்த்தம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. லௌகீகத்துக்காக வாசிக்கிறோம்னு வச்சுக்கோ, பல பேர் உட்கார்ந்துருப்பார், அது வேற. ஆனா ஆத்மார்த்தம் எங்க இருக்கும்? மகான்களுக்கு முன்னாடி ஒரு ஆலயத்துல, ஒரு தியாகராஜர் சமாதி, இது போன்ற இடங்கள்ல கச்சேரி பண்ணுகிற போது அந்த வாத்திய கலைஞர்களுக்கு அவர்களையும் அறியாமல் என்ன இருக்கும்? ஒரு ஆத்மார்த்தம் இருக்கும். திருவையாறு தியாகராஜர் சமாதியில உட்கார்ந்து ஒரு பாட்டை பாடுறது, ஒரு வாத்தியம் வாசிக்கிறது, அது எத்தனை பெரிய சுகம் அது. அது அத்தனை சுலபத்தில் எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? எல்லாரும் நினைச்ச மாத்திரத்துல அந்த இடத்துக்கு போக முடியுமா? ஒரு கோவில்ல பெரிய திருவிழா நடக்கிறது, அந்த கோவில்ல ஒரு கச்சேரி பண்றோம், எல்லாருக்கும் கிடைக்கக்கூடியதா? அது ஆத்மார்த்தம். லௌகிகம் வேற. இதன் தொடர்ச்சியை நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.